கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த மனமகிழ்ச்சியான நாளிலே விடுதலையோடு கூட நம்முடைய ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை ஆராதித்து அவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகளை நம்ம தியானிக்க போகிறோம். ஆதாரம் நீதானையா, ஆதாரம் நீதானையா, ஆதாரம் நீதானையா, ஆதாரம் நீதானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீதானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீதானையா. ஏசையா, காரணம் நீதானையா. உலகத்தில் என்னென்ன ஜெயங்கள் கண்டே நான் இந்நாள் வரையில். உலகத்தில் என்னென்ன ஜெயங்கள் கண்டே நான் இந்நாள் வரையில். ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, குழப்பந்தான் நிறைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, குழப்பந்தான் நிறைகின்றது. ஏசையா, ஆதாரம் நீதானையா, ஆதாரம் நீதானையா, ஆதாரம் நீதானையா, ஆதாரம் நீதானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீதானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீதானையா. ஏசையா, காரணம் நீதானையா.
தகப்பனே, உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மகிமைப்படுத்துகிறோம். கிருபையாக இந்த நாளை தெய்வம் கொடுத்திருக்கிறீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையான காலங்களை உங்கள் நாம மகிமைக்கு பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை ஒருபோதும் தள்ளி விடாதரும், ஒருபோதும் எங்களை கைவிடாதரும், ஒருபோதும் எங்களை ஆண்டவரே புறம்பே தள்ளாமல் எங்களை எப்பொழுதும் சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. உங்கள் அன்பின் அணைப்பில் நாங்கள் எல்லா நாளும் பாதுகாப்பாக இருக்க உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 121 அதனுடைய 7வது வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். வாசித்த இந்த வேத வசனத்திலே தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை இந்த வேத வசனம் வலியுறுத்துகிறது. இந்த உலக பிரயாணத்தில், நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நமக்கு எப்படி எந்த விதத்தில் தேவன் நம்மளை பாதுகாக்கிறார் என்றும், அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு நித்திய வாழ்வில் எப்படிப்பட்ட பாதுகாப்பாக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதையும் இந்த வாக்கியம் நமக்கு அழகாக ஞாபகப்படுத்துகிறது. நீங்கள் தீமோத்தேயுவுக்கு எழுதின 2ஆம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எல்லா தீமையின் நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார், அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. இந்த பூமியில் நமக்கு நிறையா தீமைகள் நம்மளை சூழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட எல்லா தீமையின் நின்றும் தெய்வம் நம்மளை ரட்சித்து பரமராஜ்யத்துக்கு வந்து சேர்ற அளவுக்கு நமக்கு உதவி செய்வார். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ரெண்டு விதமான பாதுகாப்பு தேவன் நமக்கு வச்சிருக்கிறார். ஒன்று, உலகத்தில் நம்ம வாழும்போது நமக்கு தீமையின் நின்று நம்மளை ஆண்டவர் விலக்கி பாதுகாக்கிறார், ரட்சிக்கிறார். ரெண்டாவது, அவர் நமக்கு ஒரு நித்திய வாழ்வை நமக்கு முன்குறிச்சிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா மனுஷனும் இந்த உலகத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த பூமியில் யார் கர்த்தரை சார்ந்து வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ரெண்டு விதமான பாதுகாப்பை தேவன் வாக்கு பண்ணுறார். ஒருவேளை சில மனிதர்கள் பூமியில் ரொம்ப கவனமாக, ரொம்ப ஜாக்கிரதையாக, பத்திரமா, எல்லாத்துலேயும் ரொம்ப கண்ணியமாக, கவனமாக ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவங்களுக்கு உலகத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது போல் அவங்க உணரலாம். ஆனால் நித்திய வாழ்வு நிறைய பேருக்கு பாதுகாப்பற்றதாகத்தான் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, 1 பேதுரு 1:5 நீங்கள் படிச்சீங்கன்னா, கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் தேவனை விசுவாசித்தீங்கன்னா அந்த தேவன் மேல் கொண்டிருக்கிற விசுவாசம் ஒன்று தான் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பத்திரமான பாதுகாப்பான வாழ்க்கையை தரும். நம்மை சுற்றிலும் இருக்கிற எல்லா தீமைகள், எல்லா தீங்குகள், எல்லா ஆபத்துக்கள், எல்லா அழிவுகள், இவைகள் எல்லாவற்றிலும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வச்சிருக்கிறார். முடிவில் என்ன நடக்கும்? நித்திய வாழ்வும் நமக்கு பாதுகாக்கப்படுகிறது. மரித்து இந்த உலகத்தை விட்டு நம்ம போகும்போது நம்முடைய ஆத்துமா நித்தியத்தில் அழகாக காக்கப்படுகிறது. அதில் நம்ம வாசித்து கேட்ட வசனத்தில் அப்படி பார்த்தோம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அது ரொம்ப முக்கியமானது. சரீரப்பிரகாரமாக பூமியில் ரொம்ப பாதுகாப்பாக நல்லா எந்த தீங்கு இல்லாமல் வாழ்ந்துட்டு மரித்த பிறகு ஆத்துமா காக்கப்படலைன்னா இந்த பூமியில் ஓடின ஓட்டம், வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் விருதாவாக போயிடும். இந்த பூமியில் நீங்கள் நிறைய திறமையோடு கூட நிறைய காரியங்களை செஞ்சு பேர் புகழோடு வாழ்ந்துருக்கீங்களா? அது நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த பேர் புகழ் உங்களுக்கு பூமியில் தான் கிடைக்கும். ஆனால் நித்தியத்தில் உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி கிடைக்கணும்னா உங்கள் ஆத்துமா மீட்கப்படணும், ரட்சிக்கப்படணும். அதற்கு அந்த ஆத்தும மீட்பை கொடுக்கிறவர் இயேசு ஒருத்தர் தான். இந்த பூமியில் நீங்கள் பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு இயேசு தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆத்துமாவுக்கு மீட்பை தர்றதுக்கும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு மரித்த பிறகு உங்கள் வாழ்க்கை நித்திய ராஜ்யத்தில் பாதுகாப்பாக சேர்க்கப்படணுமா? அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசிக்கும் போது அவர் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார். பாவம் மன்னிக்கப்பட்டவங்களுக்கு தேவன் தம்முடைய பரிசுத்தாவியை கொடுப்பார். பரிசுத்தாவியை பெற்ற நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து நித்தியத்தில் போய் சேரும்போது பாதுகாப்பாக அவருடைய ராஜ்யத்தில் என்றென்றைக்கு மரணம் இல்லாத உலகத்தில் அவரோடு கூட சந்தோஷப்படும்படியான பெரிய பாக்கிய பதவி உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க, இந்த ரட்சிப்பு எனக்கு கிடைக்கல, இந்த ரட்சிப்பை நான் அடையிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து ஏக்கமுற்று ஒருவேளை வாஞ்சித்து இருக்கிறீங்கன்னா இன்றைக்கி இயேசுவுக்காக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவராய் கர்த்தர் மறுரூபப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உமக்கு நன்றி. உம்முடைய விலையேறப்பெற்ற ரட்சிப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பூமியில் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை, மரணத்துக்கு பிறகு நித்தியத்தில் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை தந்திரளி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.